துளாராசிக்காரங்க யாருக்குமே எந்த மனக்குறையும் ஏற்படக்கூடாதுன்னு ஒருத்தரோட தேவை என்னங்கிறது உணர்ந்து பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், ஒரு கொடுத்து உதவுறதா இருக்கட்டும், இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எப்பாடுபட்டாலும் சரி, இந்த கௌரவத்தை மட்டும் எந்த இடத்துலையும் விட்டுக்கூடாதுங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக தான் இருக்கிறீங்கன்னே சொல்லலாங்க. காலம் மறைஞ்சு ஒருத்தருக்கு நீங்கள் உணவளிக்கிறதா இருக்கட்டும், அவங்க மனசுல என்ன குறைங்கிறது கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து நடக்கிறதா இருக்கட்டும், வீட்லையுமே கூட ஒருத்தர் கோபப்பட்டா ஒருத்தர் அமைதியாக இருக்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் நீங்கள் சிறப்பாக தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. மனசுலையுமே எந்த வேற்றுமைங்கிறது இல்லை. ஆனாலுமே வீட்லையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும், இந்த நேரம் உங்களை நீங்களாவே இருக்க சில நேரங்கிறது விடுறதில்ல. ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. பிரச்சனைங்கிறது வாசப்படியை தட்டுற மாதிரி தான் சில நேரங்கிறது அமைஞ்சிருன்னு சொல்லலாங்க. பண வரவை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் கொண்டு வராமலாம் இல்லை, கடுமையான முயற்சி செய்றீங்க. நிறைய சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிறதால இந்த நேரம் எப்படி வாழ்க்கையை வாழணும், எப்படி செயல்படணுங்கிற ஒரு புத்திசாலித்தனம் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது தான். ஆனால் வருமானத்தை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கொண்டு வரவும் செய்றீங்க இந்த நேரம். அது மட்டும் இல்லாமல் சுபிச்சு நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இந்த நேரம் துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதில் எந்த ஒரு கருத்துமே இல்லை, மாற்று கருத்து இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். என்ன ஒன்று, இந்த நேரம் குடும்பம் நீங்கள் எப்படி தான் சிக்கனமாக நடத்தினாலுமே ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுங்கிறது வந்துடுது. வாழ்க்கை துணை வழியிலையா இருக்கட்டும், குழந்தைகள் வழியிலையா இருக்கட்டும், கொஞ்சம் இந்த நேரம் ஏதாவது வகையில் செலவாயிருது. பண வருமானத்தை நீங்கள் கொண்டு வந்தாலுமே சேமிக்க முடியாத அளவுக்கு இந்த நேரம் கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்காக இந்த நேரம் நிறைய விஷயங்கள் போராடுறீங்க. வீடு வாசல் வாங்கணும், வண்டி வேணும், இது எல்லாமே வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை துளாராசி என்பவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே. வாழ்க்கையில் எவ்வளவோ போராட்டம் சந்திச்சு வந்தவங்களுக்கு இனி ஒவ்வொரு தேவையும் நீங்கள் நிறைவேற்றணும்னு தான் முடிஞ்ச வரைக்குமே பாடுபடுறீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஆனால் ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமாக கடன் வாங்குறது இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்குறது வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி என்பவர்கள் நிரந்தர வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சம்பாரிச்சு நீங்கள் சேமிச்சு வைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆனால் ஒன்று, இந்த நேரம் ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும். அந்த வகையில் பார்க்குறப்ப துலா ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்க பின்பற்றுறதால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தலாம். அப்படி நீங்க எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
பெரும்பாலுமே துலா ராசிக்காரங்க யாருடைய சிபாரிசு இல்லாமல் முன்னுக்கு வரணும் இந்த நேரம் நீங்கள் ஆசைப்படுறீங்க. சொந்த முயற்சியில முன்னேறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்க கேட்குற இடத்துல தட்டாம பணம் கொடுத்து உதவுறதுக்கு இந்த நேரம் வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில முன்னேறதுக்கு உண்டான எல்லா வாசப்படியும் இந்த நேரம் திறந்திருக்குது. கடனை அடைக்கக்கூடிய நேரம் தான். ஆனால் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உணவு வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க துளாராசி என்பது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. ஏன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் இந்த நேரம் ஏற்படலாம். அதனால உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லலாம். வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும், நீங்க ஒரு சிறந்த மனிதர்கள், அதாவது மனிதர்கள் மாணிக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அது நீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும், இந்த நேரம் என்னதான் கோபதாபம் இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப நலனுக்காக நீங்க ரொம்பவே பாடுபடுறீங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களை எந்த குறையுமே சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையோட பேச்சு கேட்டு நடக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாழ்க்கை துணை ஆலோசனை இந்த நேரம் நீங்க கேட்டாவே வாழ்க்கை சிறப்படையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். மனசு என்ன ஒரு நிலையில இந்த நேரம் இருக்காதுதான், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் குழப்பமாக தான் இருப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே மனைவியோட, அதே மாதிரி மனைவியா இருந்தா கணவனோட ஆலோசனை கேட்டு நீங்க செயல்பட பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நீங்க சொத்து வாங்குறீங்க, சொத்தை ஏற்படுத்துறீங்க, புதிய முயற்சி செய்றீங்கன்னா கூட உங்க வாழ்க்கை துணையோட பேர்ல, உங்க குழந்தைகளோட பேர்ல இந்த நேரம் நீங்க ஏற்படுத்துறது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி கால பைரவர் வழிபாடு, சிவனுடைய ருத்ர வடிவங்கள்ல ஒண்ணு, சிவனுடைய அம்சமாவே இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கால பைரவர். கால பைரவருக்கு ஒரு சில விஷயத்தை இந்த நேரம் நீங்க ஏற்படுத்துறது கண்டிப்பா நல்ல பலனை தரும். எத்தனையோ வழிபாட்டை நீங்க செஞ்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி பதிவுல பொறுத்த வரைக்குமே குலதெய்வ வழிபாடு செய்ய சொல்லியிருந்தோம். கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு அவசியம். குலதெய்வ வழிபாட்டு கூடவே இந்த நேரத்துல கால பைரவருக்கு இந்த ஒரு சில விஷயத்தை நீங்க செய்யறது இன்னுமே அற்புதமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே ஜாதக ரீதியா நிறைய தடங்கல்கள் இருக்கும். கர்ம வினைகள், காரிய தடைகள் இருக்கக்கூடிய எல்லாமே இருக்கும். நினைச்சது எதுவுமே நடக்காது. எதிர் தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்கும். நீங்க முன்னேறணும்னு நினைச்சா கூட சுத்தி இருக்கக்கூடியவங்க முன்னேற விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில கண் திருஷ்டி பாதிப்பு, இந்த ஏவல் மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். இந்த தீய சக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வளர விடாம தடுக்கக்கூடிய விஷயங்கள் சில நேரங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்டவங்க கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமையில மாலை வேளையில ராகு காலத்துல மிளகு வடை மாலை சாத்தி ஒரு பூசணியில மிளகு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா எந்த விதமான தோஷமா இருந்தாலும் நீங்க கூட வாய்ப்புண்டு. ரொம்ப ரொம்ப சூட்சமான விஷயம் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துல நான்கு நிமிஷம், சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நான்கு முன்னாடி பின்னாடி அந்த நான்கு நான்கு நிமிஷம் ரொம்ப முக்கியமான நிமிஷம். அது பைரவ முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த பைரவ முகூர்த்தத்துல நீங்க பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வீட்டிலேயே கூட இல்லைன்னா சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய கால பைரவருக்கு நீங்க சௌமுக விளக்கு ஏற்றி, சௌமுக விளக்குங்கிறது நான்கு பக்கமும் எரியக்கூடிய தீபம். இந்த தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யறப்ப கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நினைச்சது எதுவுமே நடக்கலன்னு நினைப்பாங்க.
மனசுல நிம்மதிங்கிறது இருக்காது. ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை ஒரு பக்கம், வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாம அசல் கட்ட முடியாம தவிக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ஞாயிறு காலத்துல ராகு காலத்துல கால பைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை கட்டி செந்நிற மலர்களால செந்தாமரை பூ அணிவிச்சு, இல்லைன்னா இந்த செவ்வரளி மலர் கொண்டு நீங்க இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருள் இந்த கேரட் அல்வா, கோதுமை அரிசி பலகாரம் மாதிரி நீங்க செஞ்சு நெய்வேத்தியம் விட்டு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு தளவாழை இலை வச்சு அது மேல நெல் பரப்பி ஒரு படி பரப்பி அதுக்கு மேல ஒரு தளவாழை இலை வச்சு பச்சரிசி ஒரு படி பரப்பி குங்குமம் கொஞ்சமா மஞ்சப்பொடி நெய் கலந்து சுத்தி நீங்க தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. முப்பது பழங்கள்ல மிளகு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். பெரிய பழத்துல தான் தீபம் ஏற்றணும்னு இல்லை, சின்ன பழத்துல கூட உங்களால முடிஞ்ச சின்ன பழத்துல கூட கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி நிறைய பேருடைய முக்கியமான விஷயமே இந்த கவலை, பிரச்சனை, ஏக்கம், தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில சோகங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமா ஒரு பொருளாதார நிலையில நல்ல நிலையே இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கால பைரவருக்கு ஏலக்காய் மாலை செலுத்தலாம். ஒரு படி ஏலக்காய பைரவர் பாதத்துல வெற்றிலை மேல வச்சீங்கன்னா கடன் பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயம் தீரக்கூடிய வாய்ப்புண்டு. இதை நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. இதை செய்யறப்ப குலதெய்வ வழிபாட்டை மறக்கக்கூடாது. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்க வீட்டோட ஈசானிய மூலையில உங்க குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீப ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். இதை நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா துளாராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, சனி பகவான், ராகு, செவ்வாய் இந்த மூன்று கிரகத்தை தவிர மற்ற கிரகம் எல்லாமே சாதகமா இருக்குது. வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். முயற்சி கொடுத்தீங்கன்னா பலன் கிடைக்கும். என்ன ஒண்ணு செலவு அதிகமா இருக்கும். இந்த மருத்துவ செலவு கொஞ்சம் நேரம் உண்டாகலாம். அதனால நீங்களா இருக்கட்டும், வீட்டுல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்க பாருங்க. குளிர்ச்சியான உணவு எல்லாமே இந்த நேரம் எடுத்துக்கிறது வேண்டாம். அதே மாதிரி இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை கொடுக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல அமைதி சிறப்பா இருக்குது. ஏதாவது ஒரு வகையில நீங்க இந்த நேரம் விட்டு கொடுத்து போவீங்க. அதனாலே குடும்ப வாழ்க்கை சீர சிறப்புமா இருக்கும். தசாபுத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு விரைவிலேயே வீட்டுல சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பு தான். குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். துளாராசியில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பெண்களா இருக்கக்கூடியவங்க கருத்தரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சுப பலன் பெற்றிருக்கிறதால கருத்தரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மணமாலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல வரனா அமையும். நிறைய பேர் வீடு மாற்றத்தை எதிர்பார்த்து நிற்பீங்க, அதுவுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைன்னு வர்றப்ப ஒரு சிலருக்கு பதவி உயர்வு உண்டாகும், இடம் மாற்றம் உண்டாகும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. தொழில் வியாபாரம்னு வரப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் நிறைய துறைகள் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா அற்புதமான மாதம். வெளிநாட்டு பயணம் எல்லாமே இருக்குது. வெளிநாட்டு பயணத்துலேயே லாபங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் சாதகமாக அமைஞ்சிருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க.
கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். எல்லா வேலையிலையும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் தான். மக்கள்கிட்ட பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புதுசாக நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் லாபம் கிடைக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் செல்வாக்கு சிறப்பாக இருக்குதுங்க. மிகப்பெரிய பலமே உங்கள் கட்சிக்கு நீங்கள் தான். இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனம் கொடுக்க பாருங்க. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் மேலே இருக்கக்கூடிய கூட கருத்து வேறுபாடுங்கிறது இருக்கும். புதுசாக பிரச்சனை இல்லாமல் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால பேச்சில் நிதானமாக இருங்க. எதிர்காலத்தை மனசில் வச்சு செயல்பட பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. வாக்குஸ்தானத்தில் தான் கொஞ்சம் தோஷம் இருக்கிறதால பேசுகிற பேச்சில் கவனம் கொடுக்கணும். மாணவர்களுக்கு இந்த நேரம் படிப்பு ரொம்ப முக்கியங்க. மற்ற விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுக்கறது வேண்டாம். இந்த நேரம் அதிகப்படியான செல்போன் பயன்பாட்டை நிறுத்த பாருங்க. வெளியில அதிகமாக நீங்க பயணத்தை மேற்கொள்றதை நிறுத்துங்க. சக மாணவர் வகையில நெருக்கம் அதிகம் காட்ட வேண்டாம். படிப்புல நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. தொடர்ந்து ஆசிரியருடைய ஆதரவு இருக்குது, பெத்தவங்களுடைய ஆதரவு இருக்குது. இதை விட வேற ஒண்ணுமே உங்களுக்கு தேவையில்லை. படிப்புல மட்டும் கவனம் கொடுத்தீங்கன்னா போதும், நிறைய மதிப்பெண் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வருமான சிறப்பு தான். கால்நடை பராமரிப்புல எந்த பாதிப்பு இல்லை. கால்நடை வழியிலும் லாபம் காத்திருக்குது. இந்த நேரம் விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமையும். பழைய கடன் பிரச்சனை தான் கொஞ்சம் அமைதியை கிடைக்குது. அதனால புதுசாக கடன் பெற முயற்சிக்கிறதை விட்டுட்டு இருக்கிறத நீங்க சமாளிக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக தான் இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் வேலை சும்மா அதிகம்தான். ஆனால் பொறுமை இழந்துடாதீங்க. ரொம்ப முக்கியம். மனசுல கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு குறை சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் அது பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலும் சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இல்லை. இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நல்ல வரன் அமையும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கும். என்ன ஒன்று, இந்த வருமானத்துல தான் கொஞ்சம் இந்த நேரம் புதுசாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு திருப்தியாக இருக்காது. ஆனால் இந்த வரக்கூடிய நேரத்தில் சிறப்பாக இருக்கும். இந்த நேரம் சின்ன சின்ன சங்கடம் இருந்தாலுமே நிறைய நன்மை காத்திருக்குது. சிரமம் எதுவும் பார்க்காம கொஞ்சம் பொறுமையாக நிதானம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்கள்.